வணக்கம், என் பெயர் ரித்விக் ராகவ். நான் ஐந்தாம் வகுப்பு பி பிரிவில் படிக்கிறேன். என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு கைபேசி பார்க்க மிகவும் பிடிக்கும் அல்லவா? நம் பெற்றோர்கள் கண் பிரச்சனை வரும் கூறுகிறார்கள். ஆனால் நாம் அதை கேட்க மாட்டோம். இப்போது நான் அந்த கைபேசியின் நன்மை தீமைகளை பற்றி பேச போகிறேன். நன்மை: நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் ஒன்று கைபேசி. கைபேசியை நாம் மூன்றாவது கை என்று கூறலாம். கைபேசியின் இணையதளத்தின் மூலம் பாடங்கள் படிக்கலாம், வானிலை செய்திகளை பார்க்கலாம் மற்றும் பிற தகவல்களை பெறலாம். கைபேசி பயணம் செய்யும் போது வழிகாட்டுகிறது. வீட்டிலிருந்து இருந்த இடத்திலிருந்தே வீட்டிற்கு தேவையான பொருட்களை பெறலாம், பணத்தை கொடுக்கலாம் மற்றும் பெறலாம். இன்றைய உலகினை செல்போன் யுகம் என்று கூறலாம். தீமைகள்: நிலா முற்றத்தில் மகிழ்ந்து விளையாண்ட குழந்தைகள் இப்போது கைபேசியுடன் விளையாடுகிறன. கைபேசியை அதிக நேரம் பயன்படுத்தினால் கண் பிரச்சனை, தலைவலி மற்றும் மனச்சோர்வு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகள் வரலாம். கைபேசி கவனத்தை சிதறடிக்கும் மற்றும் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். அதனால் கைபேசியை நல்ல வழியில் பயன்படுத்தினால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதில் தீமைகளிலிருந்தும் நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுவர் இருந்தால்தான் சித்திரத்தை வரைய முடியும் என்று ஏற்ற பழமொழிக்கு கைபேசியை அளவுடன் தேவையான சமயத்தில் மட்டும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.